ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் மருத்துவர் A S Karthikeyan. இன்னைக்கு World kidney day, உலக சிறுநீரக தினம். இந்த world kidney day அதை கொண்டாடுவதன் நோக்கம் என்னென்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சிறுநீரகத்தின் ஆரோக்கியத்தை குறித்து அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த world kidney day நாம் வந்து எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த வருஷத்தோட theme என்னென்னா, kidney health for all, அனைவருக்கும் சிறுநீரக ஆரோக்கியம், பராமரிப்பு மற்றும் உகந்த மருத்துவ பயிற்சிக்கான சமமான அணுகலை மேம்படுத்துதல். இதுதான் இந்த வருஷத்தோட theme. இன்றைய நவீன உலகில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வீடுகளில் யாருக்கோ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுகர் பிரச்சனால வந்து பாதிப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து டயட் எடுத்துக்கோங்க, ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணிப்பாங்க, சுகர் ப்ரெஷர் வந்து ரெகுலராக செக் பண்ணி கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அது எந்த பாதிப்பும் இல்லை, எந்த சிம்டம்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை அலட்சியமே விட்டுருவாங்க. இந்த சுகர் ப்ரெஷரை இருக்கிறவங்க வந்து அதை கண்ட்ரோலில் இல்லாமல் அலட்சியமாக விடும்போது நாளடைவில் அவங்களுக்கு டயபெட்டிக் Nephropathy, ஹைப்பர்டென்சிவ் Nephropathy, அந்த நெஃப்ரோபதினால கிட்னி பாதிப்புகள் வர வாய்ப்புகள் அதிகம். இன்றைய சூழ்நிலையில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேருக்கு தோராயமாக ஒரு ஏழ்நூறுலேருந்து எட்நூறு பேர் கிட்னி டிசீஸ்னால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி இஎஸ்ஆர்டி, எண்ட் ஸ்டேஜ் ரீனல் டிசீஸ்ன்னு சொல்கிறோம், அந்த kidney ஃபெயிலியரில் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேரில் ஒன் நூற்றம்பதுலேருந்து இரநூறு பேர் இந்த இஎஸ்ஆர்டி, அந்த எண்ட் ஸ்டேஜ் ரீனல் டிசீஸ்னால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. Prevention is better than cure, வருமுன் காப்பதே சிறந்தது. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் குறித்து விழிப்புணர்வு இருந்து எந்த டிசீஸும் வராமல் வந்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது அப்படின்னா ஒரு ஒரு டைம் ஆகுது பிபி சுகர் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டயட், ஆரோக்கியமான உணவு முறையை எடுத்துக்கோங்க. தினமும் குறைந்தது முப்பது நிமிடம் அதை உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க. மேலும் ஏற்கனவே பிபி சுகர் இருக்கவங்க ஆரோக்கியமான உணவு முறை, வாழ்வியல் முறை, அதே மாதிரி உங்கள் மருத்துவர்கிட்ட ரெகுலராக வந்து ஃபாலோப்பில் இருந்துக்குங்க. பிபி சுகரை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்குங்க. மேலும் உங்களுக்கு இந்த யூரின் போகிறதுல ஏதாவது பிரச்சனை, சிரமம் இருக்கிறது அல்லது சிறுநீரகம் சார்ந்தமாக ஏதாவது தொந்தரவு இருக்கும்போது ஆரம்பத்திலேயே உங்கள் சிறுநீரக மருத்துவரை அணுகி அதற்கு உரிய பரிசோதனைகளை செய்து சரியான நேரத்தில் உரிய மருந்து மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கொள்ளும் போது இந்த kidney disease வராமல் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதேமாதிரி நிறைய பேர் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் இந்த வலி நிவாரணி, மூட்டு வலி, உடம்பு வலி அப்படின்னு சொல்லிட்டு என்எஸ்ஐடி வலி நிவாரணி வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறது, ஸ்டீராய்டு இதெல்லாமே வந்து மருத்துவ ஆலோசனை இல்லை இல்லாமல் எடுக்கும்போது உடம்புக்கும் அது சிறுநீரகத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போவே பார்த்தீங்கன்னா வெயில் நூறு டிகிரிக்கு மேலே போயிடுச்சு. இன்னும் நம்ம ஒரு மூணு நாலு மாதத்தை வந்து கடக்க வேண்டியது இருக்குது. இந்த சம்மரில் மோஸ்ட் காமனாக எல்லாத்துக்கும் வரக்கூடிய ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன், நீர்ச்சத்து குறைபாடு. இந்த நீர்ச்சத்து குறைபாடு வராமல் இருக்க தினமும் போதுமான அளவு வந்து தண்ணி வந்து குடிச்சுக்குங்க. அதே மாதிரி நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் மற்றும் பழவைகள், பழச்சாறுகளை வந்து எடுத்துக்குங்க. Food is the best medicine, உணவே சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சிறுநீரகத்தை பொறுத்தவரை நீர், அதாவது தண்ணீரே சிறந்த மருந்து. அதனால் தினமும் போதுமான அளவு சுத்தமான குடிநீரை வந்து குடிக்கும்போது சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள முடியும். நம்ம சேனலில் கிட்னி ஹெல்த் ரிலேட்டட் நிறைய வீடியோஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா காமனாக வரக்கூடிய இந்த U T I problem, stone problem, kidney cyst, அதே மாதிரி கிட்னியில் வரக்கூடிய அந்த கேன்சர், பிளாடர் கேன்சர், அதே மாதிரி ப்ராஸ்டேட்டில் வரக்கூடிய வீக்கம், அதே மாதிரி அந்த ஆண்ட்ராலஜி ரிலேட்டட், இன்ஃபர்டிலிட்டி ரிலேட்டட் நிறைய வீடியோஸ் எல்லாமே இருக்குது. அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்து பயனடைந்துக்குங்க. மேலும் இந்த சிறுநீரகம் ஆரோக்கியம் குறித்து உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் இதை பற்றி தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் உலக சிறுநீரக தின வாழ்த்துக்கள். நன்றி.